வணக்கம்.
லெனின், விழுப்புரம், தமிழ்நாடு.
அப்படியே தொடர்ந்து தோழர். இன்னைக்கு விஜய் வந்து கேம்பெயின் தொடர்ந்துருக்காரு. திமுகவை நிறையா சாடிட்டு இருக்காரு. அதை பற்றியான தங்கள் கருத்து?
அதாவது விஜய் என்ன சொல்லியிருக்கிறாருனாக்கா, தேர்தல் வாக்குறுதிகளை வந்து தமிழக முதல்வர் வந்து பின்பற்றலை அப்படின்னு சொல்லியிருக்கிறார், வாக்குறுதிகளை நிறைவேற்றலைன்னு சொல்லியிருக்கிறார். அவர் சொல்கிறது முற்றிலும் வந்து தவறான தகவல். சொன்ன முதல்வர் வந்து தமிழக முதல்வர் வந்து சொன்னதையும் செஞ்சுன்னு இருக்கிறாரு, சொல்லாததையும் செஞ்சுன்னு இருக்கிறார். தேர்தல் வாக்குறுதிகளை என்ன வாக்குறுதிகள் அவர் கொடுத்தாரோ அத்தனை வாக்குறுதிகளையும் அவர் வந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கிறார். உதாரணத்துக்கு சொல்லப்போனால், மக்கள் தேர்தல் வாக்குறுதிகளுக்காக மக்களிடம் பெறப்பட்ட மனுக்களை ஆட்சி வந்த மூணு மாதத்துக்குள்ள தனித்துறை ஒதுக்கி அது தீர்வு காணப்படும் சொன்னார். அதே மாதிரி ஆட்சிக்கு வந்த நூறு நூறு நாளில் அத்தனை மனுக்களுக்கும் தீர்வு காணப்பட்டது. அதே மாதிரி கொரோனா காலத்தில் நாலாயிரம் நிவாரணம் தரப்படும்னு சொன்னார். அதே மாதிரி சொன்னதை சொன்னதை மாதிரியே கொடுத்தாரு. மகளிருக்கு கட்டணமில்ல பேருந்து கொடுப்பேன்னு சொன்னார், அதையும் நிறைவேற்றினார். குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபா பணம் சொல்லியிருந்தார், அந்த திட்டத்தை நிறைவேற்றினார். நான் முதல்வன் திட்டத்தை நிறைவேற்றினார். தமிழ் புதல்வன் திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். புதுமை பெண் திட்டத்தை நிறைவேற்றிருக்கிறார். இப்போ சமீப காலமாக அது இல்லாமல் இல்லந்தேடி கல்வி, இல்லந்தேடி மருத்துவம், காலை உணவு திட்டம் இப்போ சிறப்பான முறையில் மாணவர்களுக்கு காலை உணவு திட்டம் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நடந்துட்டு இருக்குது. அந்த காலை உணவு திட்டம் அரசு பள்ளிகள் போக மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்லையும் தனியார் பள்ளிகளிலையும் இப்போ சென்ற மாதம் அவர் தொடங்கியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தோழி விடுதி, விடுதிகளை வந்து சமூக நீதி விடுதின்னு மாற்றிருக்கிறார். பல வந்து முன்னோடி திட்டங்களை வந்து இந்த தமிழக முதல்வர் நிறைவேற்றிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதம் நிறைவேற்றின உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் அனைத்து அரசு அதிகாரிகளும் ஒரே இடத்துல திருத்தி மக்கள் அனைவரும் அந்த இடத்துல எந்த கோரிக்கைகளும் அவங்க வைக்கிறாங்களோ அந்த துறை அதிகாரிகள் உடனே சம்மந்தப்பட்டு நடவடிக்கை எடுக்க ஆவணம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி சொன்னதையும் சொல்லாததையும் செய்யக்கூடிய ஒரு முதல்வர் தமிழக முதல்வர் இன்னைக்கு திராவிட மாடல் ஆட்சி நல்ல முறையில் நடத்திட்டு இருக்கிறாரு. விஜய் வந்து குறை சொல்ல வேணும், குறை சொன்னாதான் தமிழக முதல்வர் குறை சொன்னாதான் அவர் அரசியல் பண்ண முடியுன்றதுக்காக அவர் வந்து குறை சொல்லின்னு இருக்கிறார். ஏன் நான் இன்னும் ஒரு சில கேள்விகள் கேட்குறேன். மோடி வந்து ரெண்டு கோடி பேருக்கு வேலை தருவேன்னு சொல்லியிருந்தாரு, அந்த வேலை அவர் கொடுக்கலையே, அதை பற்றி அவர் என்னைக்கா ஒரு கேள்வி கேட்டிருப்பாரா? பிபிசி சேனலில் வந்து ஐந்தாண்டு காலமாக நடந்த குற்றங்கள் நாலாயிரத்தி இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு குற்றங்கள் சென்ற ஐந்து ஆண்டு காலங்களில் இந்தியா முழுவதும் நடந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்களே, அதை பற்றி என்னைக்காவது கேட்டிருப்பாங்களா? குறிப்பாக பிஜேபி ஆளுகின்ற உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நாற்பதாயிரம் நாற்பத்தி ஆறாயிரம் குற்றங்கள் நடந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்களா, அதை பற்றி என்னைக்காவது விஜய் வாயை திறந்திருப்பாரா? சென்ற ஆட்சி காலத்தில் முதல்வர் இபிஎஸ் தூத்துக்குடி சம்பவம், துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்தப்ப நான் டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னார். அன்றைக்கி ஏதாவது அவர் ஏதாவது கேள்வி கேட்டிருப்பாரா? இல்லை அன்றைக்கி விமர்சனம் பண்ணியிருப்பாரா? கிடையாது. ஆனால் முதல்வர் இன்னைக்கு சமீப காலமாக இந்த லாக்அப் டெத்து நடந்துச்சு பாருங்கள் சிவகங்கையில், அந்த அஜித்குமார் லாக்அப் டெத்தில் கூட உடனடியாக கூட்டு கூட்டம் வச்சு அந்த நடத்தி, போலீஸ் கூட்டம் வச்சு நடத்தி உடனடியாக நடவ நடவடிக்கை செஞ்சார். ஆறு போலீஸுங்களை சஸ்பெண்ட் பண்ணார். அது இல்லாமல் பெண்களுக்கு எதிரான குற்றம், போதைப் பொருளுக்கு எதிரான குற்றம், சார் கள்ளச்சாராய குற்றம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதாவது நடந்தால் நீங்கள் வந்து இரும்பு கரம் கொண்டு ஒடுக்குங்க, அது யாராக இருந்தாலும் ஒடுக்குங்கன்னு சொல்லி சட்ட ஒழுங்கை சரியான முறையில் நடத்திருக்கிறார் தமிழக முதல்வர். விஜய் சொல்கிறதெல்லாம் முற்றிலும் தவறான தகவல். விஜய் என்பதே வந்து ஒரு காணல் நீர். இருபத்தாறு தேர்தலில் விஜய்க்கு தக்க பாடம் புகற்றுவார்கள் மக்கள்.
உங்கள் பேர் தோழர்.
லெனின் விஜய், விழுப்புரம், தமிழ்நாடு.